Om Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, நம்முடைய பாபா என்று சொன்னாலும் சிவன் என்று சொன்னாலும் இரண்டு குருமார்களும் ஒன்றேதான். பாபா குரு என்பது இந்த அகிலமே அறிந்த ஒன்று. அதுபோல குரு என்பவரும் தட்சிணாமூர்த்தியாக, குரு தட்சிணாமூர்த்தியாக விளங்குகிறார். இன்றைக்கு மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சிவராத்திரி பற்றிய சிறப்பு தகவல்களை இந்த அப்பா சாயப்பா மட்டுமல்ல, சிவனப்பாவாகிய சிவனுடைய அந்த சிறப்பு தகவல்களை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம், இன்பம் என்று பொருள். எனவே சிவராத்திரி ஒளிமயமான இரவு, இன்பம் தருகின்ற இரவு என்று அழைக்கப்படுகிறது. சிவனுக்கு உகந்த இரவு என்று சொல்லக்கூடிய சிவராத்திரியை, இந்த சிவராத்திரியை பற்றி அற்புதமான தகவல்கள் அதிகம் உள்ளன. சிவ சிவ என்று சொன்னால் போதும் துன்பங்கள் எல்லாம் திசை தெரியாமல் போகும். சிவம் என்கின்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள். சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி. நமசிவாய என்னும் மந்திரத்தை மனதில் நினைக்காத பொழுது துன்பங்கள் வரும். ஆனால் அந்த மந்திரத்தை, நமசிவாய என்னும் மந்திரத்தை மனதில் நினைக்க எந்த தீமைகளும் நம்மை நெருங்கவே நெருங்காது. சிவனை அதிகாலையில் வணங்கினால் நோய்கள் தீரும். பகலில் வணங்கினால் விருப்பங்கள் நிறைவேறும். இரவில் வணங்கினாலோ மோட்சம் கிடைக்கும். சிவராத்திரி அன்று விரதமிருந்து கண் விழித்து சிவபூஜைகளை செய்ய வேண்டும். தூய ஆடைகளை அணிந்து கொண்டு திருநீறு பூசிக்கொண்டு சிவனை தியானம் செய்ய வேண்டும். சிவனுக்கு உரிய மந்திரங்களை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். சிவ ஆலய வழிபாடு செய்கின்ற பொழுது லிங்கத்திற்கு வலப்புறம் இருந்து பணிய வேண்டும். சிவராத்திரி தினத்தன்று தியாகராஜர் என்கின்ற பெயரில் ஈசன் வீற்றிருக்கும் தலங்களில் தரிசனம் செய்தால் பாவங்களில் இருந்து விடுபடலாம். திருவைக்காவூர் ஈசனை சிவராத்திரி தினத்தன்று வழிபட்டால் ஆயுள் பலம் அதிகரிக்கும் என்று சொல்லுகிறார்கள்.
எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்றவை கூட சிவபூஜையால் மோட்சம் அடைந்துள்ளன. ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பதென்பது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் தரக்கூடியது. சிவராத்திரி விரதம் இருந்தால் விஷ்ணு சக்கராயுதத்துடன் லக்ஷ்மியையும் பிரம்மா சரஸ்வதியையும் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. சிவனின் 3 கண்களாக சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் உள்ளனர். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததில் இருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். சிவராத்திரி விரதமானது வயது, இன, மத வேறுபாடுகளை கடந்த யாவரும் அனுஷ்டிக்கக்கூடியது. சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபட்டால் புத்திர தோஷம், திருமணத் தடை என அனைத்து துன்பங்களும் நீங்கும் என்பது பெரியவர்களுடைய வாக்கு. அது நமக்கு ஒரு சந்தர்ப்பம். இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் சிவனுக்கு ஆலயங்கள் இருக்கிறது. அப்படி ஆலயங்கள் இருந்தாலும் தமிழ் நாட்டில்தான் அதிகப்படியான சிவ ஆலயங்களை நாம் பார்க்க முடியும். இப்பொழுது இந்தியாவில் எத்தனை மாநிலத்தில் எத்தனை சிவ ஆலயங்கள் இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளலாம். அருணாச்சல பிரதேசத்தில் ஒரே ஒரு சிவ ஆலயமும், ஆந்திர பிரதேசத்தில் 71 ஆலயமும், அசாமில் 22 சிவ ஆலயங்களும், வங்காளதேசத்தில் 4 சிவ ஆலயங்களும், பீகாரில் 3, சத்தீஸ்கரில் 4, குஜராத்தில் 15, ஹரியானா மாநிலத்தில் 3, இமாச்சல பிரதேசத்தில் 10, ஜம்முவில் 4, ஜார்க்கண்டில் 2, கர்நாடகாவில் 79, காஷ்மீரில் 9, கேரளாவில் 79, மத்திய பிரதேசத்தில் 26, மகாராஷ்டிராவிலே 44, ஒடிசாவில் 12, பாண்டிச்சேரியில் 11, பஞ்சாபில் 2, ராஜஸ்தான் மாநிலத்தில் 22, தெலுங்கானாவில் 26, உத்தரகாண்டில் 18, உத்தர பிரதேசத்தில் 19, ஆனால் தமிழ்நாட்டில் 1127 சிவ ஆலயங்களும் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு பெருமையான நமக்கு விஷயம். தமிழ்நாட்டிற்கு பெருமை, சிவ பக்தர்களுக்கு பெருமை. இப்படியாக சிவனுக்கு இவ்வளவு ஆலயங்களை கொண்டிருக்கிற நாம் சிவனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிறைய இருக்கிறது. இந்த மகா சிவராத்திரி நாளில் வருகின்ற இன்னொரு விசேஷம் என்னவென்று சொன்னால், விரதம் இருந்தால் இருமடங்கு நன்மை நமக்கு கிடைக்கிறது என்பதுதான் இன்னொரு விசேஷம். மகா சிவராத்திரி சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, சக்திக்கு 9 ராத்திரி நவராத்திரி. மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரி சக்திக்கு 9 ராத்திரி நவராத்திரி என்பது போல சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி என்பது பழமையான ஐதீகம். மாதம் ஒரு முறை சிவராத்திரி கொண்டாடப்பட்டாலும் மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரிக்கு தனிச்சிறப்பு உண்டு. இந்த நாளுக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. இந்த ஆண்டுக்கான சிவராத்திரி நம்முடைய இந்த நாளிலே வந்திருக்கிறது. எந்த ஆண்டும் இல்லாத ஒரு விசேஷமாக மகா சிவராத்திரி அன்றே இன்றைக்கு சனிக்கிழமையாக வந்திருக்கிறது. பிரதோஷமும் இங்கே இன்றைக்கு தான் இருக்கிறது. எனவே இந்த ஆண்டு மகா சிவராத்திரி மிக மிக சக்தி வாய்ந்த மற்றும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி மற்றும் சனி பிரதோஷத்தின் மகிமைகளை நாம் இங்கே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி தமிழ் மாதங்களின் அடிப்படையில் மாசி மாதத்தின் அமாவாசைக்கு முந்தைய திதியான சதுர்தசி திதியில் அனுஷ்டிக்கப்படும். இந்த ஆண்டு இன்றைக்கு, அதாவது பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி, அதாவது மாசி மாதம் 6ஆம் தேதி ஆகிய இன்று சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. இதே சனிக்கிழமைதான் சனி பிரதோஷ தினமாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த பிப்ரவரி 18ஆம் தேதி பகலில் திரையோதசி திதியும் இரவிலே சதுர்தசி திதியும் சேர்ந்து ஒரே நாளில் வருவதால் இந்த சிவராத்திரி விசேஷமான சிவராத்திரியாக அமைந்துள்ளது. இந்த நாளில் பக்தர்கள் விரதமிருக்க இரு மடங்கு பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்தால் 3 பிறவியில் செய்த பாவங்களை முழுவதுமாக நீங்கும் என்பது ஐதீகம். மனக்கவலைகள், உடல் மற்றும் மன ரீதியான நோய்கள், வறுமை நிலை ஆகிய எல்லா கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையிலே எல்லா நிலைமைகளையும் எல்லா நிலைகளையும் மேன்மையாக நாம் பெறுவதற்கு மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் போதும். ஆனால் எல்லோராலும் மகா சிவராத்திரி அன்று முழுமையாக விரதம் இருக்க முடியாது.
சிவபெருமானின் ஆசி இருந்தால் மட்டுமே மகா சிவராத்திரி அன்று விரதம் இருக்க முடியும் என்று கூறுவார்கள். மகா சிவராத்திரி அன்று பல யுகங்களில் நடந்த அற்புதங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பண்டைய கால புராணங்கள் மற்றும் இதிகாசங்களில் மகா சிவராத்திரி பற்றி பல கதைகள் இருக்கின்றன. பார்வதி தேவி நீண்ட காலம் கடும் தவம் இருந்து ஈசனை அடைந்த தினம்தான் மகா சிவராத்திரி. உலகம் முழுவதும் கடலில் மூழ்கி உலகில் உயிரினங்களே இல்லாது போகும் ஒரு நிலை ஏற்பட்ட நேரத்திலே பார்வதி தேவி உலகத்தில் இருக்கும் உயிர்களை காக்க வேண்டும் என்று தீவிரமாக தவமிருந்து சிவபெருமானை பூஜித்தார். அவர் பூஜை செய்த அந்த இரவுதான் மகா சிவராத்திரி நாள் என்பது ஐதீகம். அதேபோல பார்வதி தேவி சிவபெருமானின் இடது பக்கத்தில் தனக்கு பாகம் பெற்ற நாளும் மகா சிவராத்திரி தான் என்று கூறப்படுகிறது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் தீவிரமான தவம் செய்து சிவபெருமானிடத்திலே இருந்து பாசுபதம் என்கின்ற அஸ்திரத்தை வரமாக பெற்ற நாள் சிவராத்திரியே ஆகும். அதே போல மார்க்கண்டேயன் என்றென்றும் இளமையாக இறப்பே இல்லாமல் இருப்பதற்கு யமனை சம்ஹாரம் செய்த நாளும் சிவராத்திரி தான். கண்ணப்ப நாயனார் கதை பற்றி அனைவரும் அறிந்த ஒன்று. அவர் குருதி வழிய தன்னுடைய கண்களை எடுத்து ஈசனுக்கு பொருத்திய அந்த நாளும் சிவராத்திரியே தான். அது மட்டுமல்லாமல் மும்மூர்த்திகளில் விஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு யார் பெரியவர் என்று சண்டை ஏற்பட்ட பொழுது லிங்க வடிவமாக சிவபெருமான் இவர்களுக்கும் மகாவிஷ்ணுவாக மகா விஸ்வரூபமாக காட்சியளித்ததும் மகா சிவராத்திரி அன்றுதான். மேலும் பிரம்மா மற்றும் விஷ்ணுவை விட சிவபெருமான் சக்தி வாய்ந்தவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் ஜோதிர்லிங்கமாக சிவபெருமான் உருவெடுத்ததும் சிவராத்திரி நாளில்தான் என்று கூறப்படுகிறது. சனி பிரதோஷம் மற்றும் மகா சிவராத்திரி இரண்டும் அரிதாக ஒன்றிணையும் இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தால் நாள்பட்ட நோய்களும் தீரும், தோஷங்கள் நிவர்த்தியாகும், கடன் தொல்லை நீங்கும், வாழ்க்கையில் உன்னதமான நிலையை அடைய முடியும் என கூறப்படுகிறது. ஆகையினாலே நாம் இந்த நாளன்று அப்பா அப்பா நம்முடைய சாயப்பா மற்றும் சிவனப்பா இருவரையும் ஒன்றாக இருந்து வழிபாடு செய்தோமானால் கண்டிப்பாக நாம் எல்லா நலனையும் எல்லா வளமையும் பெற்று இன்புற்று வாழ்வோம் என்பது திண்ணம் திண்ணம். இந்த மகா சிவராத்திரி வரலாறு பற்றிய புதிய பதிவுகளை உங்களிடத்திலே நான் அந்த தகவல்களை சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறேன். உலகம் முழுவதும் மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று இரவு மட்டும் கண் விழித்து பரமனான ஈசனை வழிபடுவதன் மூலம் இறைவனை நம்முடைய சிவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெறலாம். இந்த நாளின் சிறப்புகள் குறித்து திருவிளையாடற் புறத்தில் கூட, திருவிளையாடற் புராணத்தில் கூட கூறப்பட்டிருக்கிறது. அதுபோல கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைலாய மலையில் வீற்றிருக்கும் அன்னையான பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் இரண்டு கண்களையும் தன் கைகளால் மூடினாள். உலகுக்கு ஒளி வழங்கும் சூரிய சந்திரர்களான இந்த அவருடைய கண்கள் மூடப்பட்டு எங்கும் காரிருள் சூழ்ந்தது. உலகம் முழுவதும் அந்தகாரம் சூழ்ந்து அச்சமூட்டியது. அப்பொழுது தனது நெற்றிக்கண்ணான மூன்றாம் கண்ணை திறந்தார் ருத்ரன். அதன் வெம்மையினால் இந்த உலகம் ஸ்தம்பித்து போனது. இதுவே பிரளய காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தாள். 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாள். பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினாள். சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை, அதாவது சிவனை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று அருள் புரியுங்கள் என்று அன்னையவள் வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே இன்றைய சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் இதோ கொண்டாடப்பட்டு வருகிறது. பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கும் உரியது என்பது நியமம். ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின் படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாயிற்று. இந்த வழிபாட்டை வழிபடுகின்ற முறையை நாம் பார்க்க இருக்கிறோம். சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டும். சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதயத்தின் பொழுது காலையில் வீட்டில் செய்ய வேண்டிய பூஜையை முடிக்க வேண்டும். அதன் பின் சிவன் கோயிலுக்கு போய் முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை மலர்களால் அலங்கரித்து நண்பகலில் குளித்து மாலையில் சிவ அர்ச்சனைக்கு உரிய பொருட்களோடு சிவன் கோயிலில் வழிபாடு நடத்தலாம். மாலையில் மீண்டும் குளித்து வீட்டிலே சிவபூஜையை செய்ய வேண்டும். வீட்டிலேயே இரவின் 4 ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்தலும் நலம்.
பூஜையில் சிவனுக்கு பிடித்தமான வில்வ இலைகளை கொண்டு பூஜிப்பது கூடுதலான சிறப்பு தரும். இதுபோல இன்றைக்கு நாம் செய்தோமானால் கண்டிப்பாக நாம் சிவனுடைய அருகில் அல்ல, சிவனுடைய மடியிலேயே தவழக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை நாம் பெறலாம். இதோ நம்முடைய சாய் சொந்தங்கள், நம்முடைய பாபாவுடைய சொந்தங்கள், நம்முடைய சிவனுடைய சொந்தங்கள் அனைவரும் இணைந்து இந்த சிவபூஜையை செய்து கொண்டிருக்கிறோம். செய்த இந்த சிவபூஜையினுடைய பலனானது நம் அனைவருக்கும் பலனாக வந்து பலன் கூட்டி, பலம் கூட்டி, நலம் கூட்டி, வளம் கூட்டி வாழ்வை வளமிக்கதாக மாற்றும் என்பது திண்ணம். இதோ இதோ இந்த பூஜையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் அனைவரும் நலமாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், மகோன்னதமாக இருப்போம். இதோ சிவன் கண்களை திறக்கிறார், நமக்கு அருளிக்கொண்டிருக்கிறார், அருளிக்கொண்டிருக்கிறார். பரிபூர்ணமாக நாம் சிவனுடைய அருளை பெற்றிருக்கிறோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.